இன்றைய தினத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டுமானால் நேற்றைய நடந்ததை நீ நிச்சயமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இது உன் திருச்செந்தூர் முருகன் வாக்கு. என் குழந்தையே, இன்று மகா சிவராத்திரியில் என் வார்த்தைகளை கேட்கின்ற என் பிள்ளைக்கு என் அப்பன் ஈசனின் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதை உனக்கு பெற்று கொடுக்கத்தான் இப்பொழுது இந்த முருகன் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் பிரியமே, ஒவ்வொரு விடியலும் உனக்காக விடிந்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல். இன்று இந்த விடியல் எப்படி விடிந்ததோ அதுபோல இன்றைய இரவு உனக்கு விடியாத இரவாக மாற வேண்டும். சிவபெருமானின் அருளோடு உன் மனதில் நீங்காத இரவாக இந்த இரவு உனக்கு இருக்க வேண்டும். சிவனின் அன்பு உனக்கு கிடைத்து விட்டால் போதுமல்லவா? வேறு யாருடைய அன்பும் யாருடைய துணையும் உனக்கு தேவைப்படாது. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்கின்ற இரவாக இந்த மகா சிவராத்திரியினுடைய இரவு உன் வாழ்க்கையில் இருக்கும். எப்பொழுதும் போல என் பிள்ளை தான் நினைத்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சாதித்திட நீ கையில் எடுக்கின்ற கடைசி ஆயுதம் தெய்வம். எவ்வளவு முயற்சிகள் செய்தும், எத்தனை நம்பிக்கை வைத்தும், எத்தனை உழைப்பு உன்னுடையதை போட்டும் கடைசியில் அது உனக்கு கை கொடுக்காத பொழுது நீ தேடிச் செல்வது அந்த தெய்வத்தை மட்டும்தான். அப்படி உன் வாழ்க்கையில் முதன்மையாக இருக்கின்ற ஈசனுக்கு இந்த மகா சிவராத்திரி நாளில் கண் விழித்து என் பிள்ளை நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அவரின் அன்பை உனக்கு நிறைவாக பெற்று கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்வரக்கூடிய நேரங்களில் நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக சாதிக்க வேண்டும். எதிர்பார்க்கின்ற மாற்றங்களை நிச்சயமாக நீ பெற வேண்டும். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும்.
எந்த நேரத்திலும் நாம் நினைத்தால் இந்த வாழ்க்கையில் நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ உணர்த்த வேண்டும். என் பிள்ளையே, நீ இறை நம்பிக்கை கொண்டதற்கு பலன் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக சாதித்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக உன் கைகளில் ஒப்படைக்கும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் கலங்க வேண்டிய கால நேரம் கடந்து விட்டது. இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை சரியாக கணிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய அத்தனை விஷயங்களும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் நான் வாழ்ந்து காட்டுவேன் என்கின்ற உன்னுடைய அந்த எண்ணம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் மேலோங்கி நிற்க வேண்டும். நீ நினைத்ததை எல்லாம் சாதித்து காட்டு. உனக்கு என்றும் தெய்வம் உறுதுணையாக நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ இருந்து பெறப்போகின்ற ஒவ்வொரு வெற்றியிலுமே தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் உனக்கு நிறைவாக நிறைந்து நிற்கும். என் பிள்ளையே, நான் சொல்வது போல இன்று உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் பலிக்கும். நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான விஷயங்களை சர்வ நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகின்ற நேரம் இந்த வாழ்க்கை நீ கேட்ட அத்தனை மாற்றத்தையும் உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டிய தருணம். இனிமேல் எதற்கும் நீ கலங்க வேண்டாம். எந்த நிலைக்கும் நீ வருந்த வேண்டாம். உன்னோடு இருப்பது உன் அப்பன் இந்த கந்தன் என்பது என்னாலும் உன் நினைவில் இருக்கட்டும். ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் என் பிள்ளை முருகா முருகா என்று நீ அழைத்த அழைப்பிற்கெல்லாம் உனக்கான நல்ல பதில் நிச்சயமாக கிடைக்கும். இன்று ஓம் நமச்சிவாயா என்று என் பிள்ளை நீ சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் உனக்கான முழுமையான பலன்கள் கிடைக்க வேண்டும். என் அப்பன் ஈசனின் அன்பை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, என்ன கொடுக்கவில்லை என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. உனக்கு கிடைத்திருக்கின்ற எந்த விஷயமாக இருந்தாலுமே அது தெய்வத்தின் அருளால் தான் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ நம்பு. அதனை எப்படி நம் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்பதனை நினைத்து நீ முன்னேறத் தொடங்கு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட தெய்வங்கள் நினைப்பது கிடையாது. எப்பேற்பட்ட நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் தெய்வத்தின் நோக்கமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இந்த வெற்றி இந்த வாழ்க்கையில் நீ பார்த்திடாத மிகப்பெரிய வெற்றியாக உனக்கு அமையப் போகின்றது. என் குழந்தையே, கந்தன் உனக்கு நல்ல வார்த்தை சொல்ல வேண்டும். அந்த வார்த்தை நம் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதானே உன் எண்ணம். நான் எப்பொழுதும் என் பிள்ளைக்கு நல்ல வார்த்தைகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் விலகி உனக்குள் நேர்மறையான எண்ணங்கள் பெருக வேண்டும் என்பதுதான் உன் அப்பனின் மிகப்பெரிய நோக்கமாக இருக்கின்றது. கந்தனின் எண்ணத்தை புரிந்து கொண்டு இன்று உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் உன் கவனத்தில் கொண்டு செய்கின்ற அத்தனை செயல்களையும் திறம்பட நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லது நடந்தே தீரும். என் குழந்தை எதிர்பார்த்திராத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். மனமுருகி சிவநாமத்தை இன்று சொல்லிக் கொண்டே இரு. நிச்சயமாக அவரின் அன்பும் அருளும் உனக்கு கிடைத்தே தீரும். என் பிரியமே, அப்பன் சொன்ன வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் நீ எந்த நிலையிலும் தெய்வத்திடமிருந்து உன் நம்பிக்கையை பின்னெடுத்து விடாதே. நடக்க தாமதமாகலாம், ஆனால் ஒரு நாளும் நடக்காமல் போய்விடாது. சிவபெருமானை வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் சோதனைகள் எப்பொழுதும் உண்டு. ஆனால் சோதனையின் முடிவில் மிக பெரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். கனவிலும் நினைத்திராத பேரதிசயம் நடந்தே தீரும். உனக்கானதை நீ பெற்றுக்கொள்ள இப்பொழுதே உன்னை தயார்படுத்திக்கொள். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உன் வசமாகும். நம்பிக்கையோடு என் பிள்ளை செய்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.